சினிமா உலகில் காமெடி என்பது ஒரு சிறப்பான கலை வடிவம். அது மக்களின் மனதில் சிரிப்பை தூண்டி அன்றாட வாழ்க்கையின் அழுத்தங்களை மறக்கச் செய்யும். இத்தகைய காமெடியின் உச்சமாக திகழ்ந்தவர் robo Shankar. 1978 December 24 அன்று மதுரையில் பிறந்த சங்கர் தனது தனித்துவமான ரோபோட் நடனத்தால் robo Shankar என்று பெயர் பெற்றார். அவரது வாழ்க்கை, போராட்டங்கள், டிவி மற்றும் சினிமா வெற்றிகள் ஆகியவை தமிழ் பொழுதுபோக்கு உலகில் ஒரு மாபெரும் அத்தியாயம். குறிப்பாக மாரி, வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் போன்ற படங்களில் அவரது அசத்தலான நடிப்பு ரசிகர்களை வெகுவாக ஈர்த்தது. ஆனால் 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 18ஆம் தேதி படப்பிடிப்பு தளத்தில் தடுமாறி விழுந்த அவர் 46 வயதில் உலகை விட்டு மறைந்தார். அவரது வாழ்க்கை பயணத்தை, அவரது வெற்றிகளை, தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் அவரது லெகசியை விரிவாக பார்ப்போம். ரோபோ சங்கரின் கதை ஒரு சாதாரண இளைஞரின் அசாதாரணமான உழைப்பின் கதை. மதுரை போன்ற ஒரு வரலாற்று பண்பாட்டு நகரத்தில் வளர்ந்த அவர் பல தமிழ் கலைஞர்களைப் போன்றே பல சவால்களை சந்தித்தார். 1978 மதுரையில் பிறந்த அவர் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் வளர்ந்தார். அவரது தந்தை ஒரு சாதாரண தொழிலாளி. குடும்பத்தை வளர்த்தெடுக்க கடுமையாக உழைத்தார். சிறுவயதில் சங்கர் பள்ளி நிகழ்ச்சிகளில் மிமிக்ரி செய்து நகைச்சுவை காட்டி மக்களை சிரிக்க வைத்தார். அது அவரது உள்ளார்ந்த திறமையை வெளிப்படுத்தியது. ஆனால் பொருளாதார ரீதியான சிரமங்கள் கல்வியை தொடர பல தடைகளாக இருந்தது. ஆனால் அது அவரை தடுத்து நிறுத்தவில்லை. மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் MA பட்டம் பெற்ற பிறகு சங்கர் தனது கனவுகளை தொடர விரும்பினார். ஆனால் காமெடி என்பது அப்போது ஒரு நிலையான தொழிலாக இல்லை. அவர் கிராமங்களில் சுற்றி ரோபோட் நடனமாடி மிமிக்ரி காட்டி சிறிய சம்பளத்திற்காக உழைத்தார். இந்த போராட்ட காலத்தில் அவர் பல தடவை ஏமாற்றங்களை சந்தித்தார். என்னால் பலரை சிரிக்க வைக்க முடியும் என்றால் உலகம் என்னை ஏற்றுக்கொள்ளும் என்ற நம்பிக்கையுடன் அவர் தொடர்ந்தார். 1990களின் பிற்பகுதியில் சங்கர் சென்னைக்கு வந்தார். அங்கு அவர் சினிமா துறையின் உள்ளே நுழைய முயன்றார். ஆனால் அது எளிதல்ல. பல ஆடிஷன்களில் நிராகரிக்கப்பட்டார். இறுதியாக 1997இல் தர்ம சக்கரம் படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் அறிமுகமானார். அது ஒரு சிறிய தொடக்கமாக இருந்தாலும் அது அவரது சினிமா பயத்தின் ஆரம்ப புள்ளியாக இருந்தது. அதே நேரத்தில் டிவி துறையிலும் வாய்ப்புகளை தேடி அலைந்தார். இந்த போராட்டங்கள் அவரை வலுப்படுத்தின. சிரிப்பு என்பது கண்ணீரை மறக்கச் செய்யும் மருந்து என்பதை மனதில் கொண்டு நம்பிக்கையுடன் உழைத்தார். ரோபோ சங்கரின் உண்மையான உயர்வு டிவி துறையில் நிகழ்ந்தது. 2000களின் தொடக்கத்தில் ஸ்டார் விஜய் சேனலில் கலக்கப்போவது யார் நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டார். அங்கு அவரது ரோபோட் நடனம், மிமிக்ரி, நகைச்சுவை ஸ்கிட்டுகள் ரசிகர்களை வெகுவாக ஈர்த்தன.
இந்த நிகழ்ச்சி அவருக்கு தேசிய அளவில் பிரபலத்தை தந்தது. ரோபோ சங்கர் என்ற பெயர் அப்போது பரவலாக பயன்படுத்தப்பட்டது. கலக்கப்போவது யாருக்கு பிறகு அவர் அது இது இது நிகழ்ச்சியில் சிரிச்சா போச்சு பகுதியில் தொடர்ந்து தோன்றினார். இங்கு அவரது தனித்துவமான டைமிங், பாடல், மிமிக்ரி, உடல் மொழி என அனைத்தும் அனைவரையும் ஈர்த்தன. 2022இல் கலக்கப்போவது யாரு சாம்பியன்ஸ் நிகழ்ச்சியில் ஜட்ஜாக தோன்றிய அவர் இளம் தலைமுறையை ஊக்குவித்தார். 2024இல் குக் வித் கோமாளி சீசன் 5இல் கெஸ்டாகவும் 2025 டாப் குக் டூப் குக் சீசன் 2இல் போட்டியாளராகவும் தோன்றினார். அங்கு அவர் 4வது வாரத்தில் வெளியேற்றினாலும் அவரது உற்சாகம் அனைவரையும் ஈர்த்தது. அவரது இறுதி டிவி தோற்றம் அது இது எது சீசன் 4இல் கெஸ்டாக இருந்தது. டிவி துறை அவருக்கு ஒரு பாதுகாப்பான தளமாகவே இருந்தது. அங்கு அவர் 20 ஆண்டுகளுக்கு மேல் ஆதிக்கம் செலுத்தினார். ரோபோ சங்கரின் டிவி பயணம் தமிழ் டிவியின் வளர்ச்சியை பிரதிபலித்தது. அவர் ஒரு காமெடியன் மட்டுமல்ல, ஒரு ஹோஸ்ட், ஒரு ஜட்ஜ், போட்டியாளர் என பல பாத்திரங்களில் சிறந்தார். அவரது நிகழ்ச்சிகள் குடும்ப ரசிகர்களை இணைத்தன. டிவியால் தான் நான் சினிமாவுக்கு வந்தேன் என்று அவர் ஒரு நேர்காணலிலும் கூறியிருந்தார். டிவி வெற்றிக்கு பிறகு ரோபோ சங்கர் சினிமாவிலும் கால் பதித்தார். ஒரு பக்கம் டிவி வெற்றி, மறுபக்கம் சினிமா. 1997இல் தர்ம சக்கரத்தில் ஒரு அங்கீகரிக்கப்படாத பாத்திரத்தில் நடித்தார். 1999இல் படையப்பா படத்தில் என் பேரு படையப்பா பாடலிலும் டான்சராக தோன்றினார். ஆனால் உண்மையான அறிமுகம் 2011இல் ரௌத்ரம் படத்தில் கிட்டுவின் அடியாளாக இருந்தது. 2013இல் கோகுல் இயக்கத்தில் இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படம் அவருக்கு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. அங்கு சவுண்ட் சங்கர் என்ற பாத்திரத்தில் அவர் சிரிப்பை தூண்டினார். 2014இல் வாயை மூடி பேசவுமில் மட்டரவி என்ற கதாபாத்திரம் அவரது திறமையை வெளிப்படுத்தியது. இந்த படம் அவருக்கு விமர்சன ரீதியாக பாராட்டுகளையும் பெற்று தந்தது. அவரது பீக் 2015இல் மாரி படத்துடன் தொடங்கியது. தனுஷ் நடிப்பில் வெளியான இந்த திரைப்படத்தில் சனிக்கிழமை என்ற காமெடி பாத்திரத்தில் அவர் ஷோ ஸ்டீலராக இருந்தார். அவரது யூனிக் ஒன்லைனர்கள், உடல் மொழி, டைமிங் என அனைத்தும் அனைவரையும் கவர்ந்தது. மாரி 2விலும் அவர் தொடர்ந்து சிரிப்பை தந்தார். 2016இல் வெளியான வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் அவரது கெரியர் ஹைலைட். அங்கு கோமாவில் இருக்கும் MLA jacket Janakiraman என்ற பாத்திரத்தில் அவர் நடித்தார். ஆண்டின் சிறந்த காமெடி நடிகர் என்ற பெயரையும் அது அவருக்கு தந்தது. இதைத் தொடர்ந்து இரும்புத்திரை, வேலைக்காரன், புலி, பவர் பாண்டி, கன்னி மாதம் ஆகிய படங்கள் அவரது கெரியரில் பிற குறிப்பிடத்தக்க படங்களாக இருந்தன. 2025இல் வெளியான சொட்ட சொட்ட நனையுது அவரது இறுதி படமாக இருந்தது. ரோபோ சங்கர் 60க்கும் மேற்பட்ட தமிழ் படங்களில் நடித்துள்ளார். அவரது பாத்திரங்கள் பெரும்பாலும் சப்போர்ட்டிங் காமெடி, ஆனால் ஹீரோக்களை விட பெரிய இம்பாக்ட் கொடுத்தார். அவர் டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் சிறந்தார். 2019ஆம் ஆண்டு வெளியான தி லயன் கிங் மற்றும் 2024ஆம் ஆண்டு வெளியான முஃபாசா தி லயன் கிங் ஆகிய படங்களுக்கு பும்பா கதாபாத்திரத்திற்கு அவர் டப்பிங் செய்திருந்தார். ரோபோ சங்கரின் காமெடி தனித்துவமானது. அவர் ரோபோட் நடனம், உடல் மொழி, டைமிங் ஆகியவை அவரது சிக்னேச்சர்.
அவர் காமெடியை விரிவாக்கி சமூக விமர்சனங்களை சேர்த்தார். மாரியில் அவரது சனிக்கிழமை டயலாக்குகள் தமிழ் சினிமாவின் கிளாசிக் ஆகின. அவரது காமெடி இளைஞர்களுக்கும் குடும்பங்களுக்கும் ஏற்றது. அவர் பாலிவுட் ஸ்டார்களின் மிமிக்ரியை செய்து தமிழ் கலாச்சாரத்துடன் கலந்து காமெடி செய்தார். இது அவரை பலதுறை கலைஞராகியது. ரோபோ சங்கரின் திறமைக்கு விருதுகள் குறைவில்லை. 2020இல் அவர் கலைமாமணி விருதை பெற்றார். இது தமிழக அரசின் உயர்ந்த அங்கீகாரம். வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் திரைப்படத்திற்கு சிறந்த காமெடி நடிகர் விருதையும் பெற்றார். ஸ்டார் விஜய் விருதுகள், பிலிம்பேர் போன்ற விருதுகளில் பல நாமினேஷன்கள். 2003ஆம் ஆண்டு ரோபோ சங்கர் பிரியங்கா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு இந்திராஜா என்ற மகளும் உண்டு. இந்திராஜா பிகில் படத்தில் ஃபுட்பால் வீராங்கனையாக அறிமுகமாகினார். 2023இல் ஜாண்டிஸ் காரணமாக எடையிழந்த ரோபோ சங்கர் உடல்நல பிரச்சனைகளை சந்தித்தார். ஆனால் அவர் தொடர்ந்து உழைத்தார். என் உடல் நலம்தான் எனக்கு பிரதான உரிமை என்று அவர் பல இடங்களில் கூறியுள்ளார். இப்படி இருக்க 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி படப்பிடிப்பு தளத்தில் திடீரென மயங்கி விழுந்தார். அதைத் தொடர்ந்து தனியார் மருத்துவமனையிலும் அவர் அனுமதிக்கப்பட்டார். இரத்த அழுத்தம் ஏற்ற இறக்கம் கண்டதால் அவர் உடனடியாக ICUவிலும் சேர்க்கப்பட்டார். இதைத் தொடர்ந்து செப்டம்பர் 18ஆம் தேதி இரவு 9 மணி அளவில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். 46 வயதான ரோபோ சங்கரின் மரணம் பலரை உலுக்கியுள்ளது. அவர் விட்டு செல்லும் இடம் நிரப்ப முடியாத ஒன்று. அவர் விட்டு செல்லும் லெகசி இளம் காமெடியன்களுக்கு உத்வேகம். அவர் காட்டியது போராட்டத்தால் வெற்றி சாத்தியம் என்பது. தமிழ் சினிமாவில் காமெடி பாத்திரங்களில் முக்கியத்துவத்தை அவர் உயர்த்தினார். ரோபோ சங்கர் ஒரு காமெடியன் மட்டுமல்ல, ஒரு உத்வேக தூண். அவரது வாழ்க்கை சிரிப்பின் சக்தியை நிரூபித்தது.